இதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்போடு பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான இருசிலமிற்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக என்றிடம் வாழ்ந்து ஆற்றல் செய்து அவர் வழியாக நாடுகிறோம் எல்லாம் அல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த குருத்தோலைகளை பிதா சுதன் பசுத்தாவையின் பெயரால் நிறைவான் ஆசை வதிப்பாராக களினத்தாரே நீங்கள் யாவரும் கைகொட்டுங்கள் அக்களிப்போடு இறைவனுக்கு புகழ்பாடி ஆர்ப்பரியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் உன்னதமானவ அஞ்சுதற்குரியவர் உலகுக்கெல்லாம் पीरस மக்களை நமக்கு கீழ்படுத்தினார் நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார் நமக்கு உரிமை பொருளாக நாட்டை தேடித்தந்தார் தாமன்பு செய்யும் யாக்கோபுக்கு அது पेरुमै तरुवदागुं நீ தாவீதின் புகழ் சேர்த்துதல் நீ ஆசி பெற்ற அரசே நீர் ஆண்டவர் பெயரால் வருகின்ற உன்னதங்களிலே உமைப்புகள அழிவுறும் மனிதரும் படைப்பு திரள் உறுத்துகள் ஏந்தி எதிர்கொண்டார் சபமும் கீதமும் காணிக்கையும் குழாம் உயிர் தெழுதலை அறிவித்தவராய் குறுத்து மடல்களை ஏந்தி நின்று உன்னதங்களிலே ஓசானாம்